நமக்கு ஒரு அத்தாரிட்டி இருக்கு. என்ன தெரியுமா? நம்ம கிட்ட கையில பட்டயம் இல்லை, நம்ம கிட்ட என்ன எதுல இருக்குது? வாயில பட்டயம் இருக்கு. உங்க வாயின் வார்த்தைக்கு அப்படி ஒரு கனம் உண்டு. வாயின் வார்த்தைக்கு அப்படி ஒரு கனம் உண்டு. நீங்க சொல்ல ஆகும், நீங்க சொன்னீங்கன்னா அது நடக்கும். நடக்குமா அப்படின்னு கேக்குறீங்களா? நான் ஒரு 2 இன்சிடென்ட் சொல்றேன், நல்லா கவனிங்க. 1 ராஜாக்களின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் வாசி. திஸ்பியனாகிய எலியா ஆகாப்பை நோக்கி, நல்லா கவனிங்க, என்ன எது? என் வாக்கின்படி அன்றி. இது கர்த்தர் சொல்லல, இந்த வார்த்தை யார் சொல்லல? ஆண்டவரே சொல்லல. என் வாக்கின்படியே அன்றி இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று. இதுதான் உங்க வாயில் உள்ளதான வாக்கின் வல்லமை. இப்போ இஸ்ரவேல் ஜனங்க ஒரு தப்பு பண்றாங்க. அவங்க பண்றதை எல்லாத்தையும் அவன் பார்த்துட்டு இருக்கிறான். மனசுல பயங்கரமான வாதம் அவனுக்கு, என்னடா அவனுங்க இவ்வளவு மோசமா பண்றீங்களாடான்னு சொல்லி சொல்லும் பொழுது அவன் வாயிலிருந்து புறப்படுகிறதான அந்த வார்த்தை இருக்குல்ல, அந்த வார்த்தை என்ன செய்தான்? அவன் என்ன சொன்னானோ அது அப்படியே நடக்குதா அங்க. அவன் சொல்றது அது எதனால நடக்குதுன்னா, நான் சொன்ன கர்த்தர் செய்வார். பொதுவா கர்த்தர் சொன்னாருன்னு தானே தீர்க்கதரிசி சொல்லணும், அதான ப்ரொசீஜர். கர்த்தர் சொன்னாருன்னு சொல்லணும்ல. இங்க என்ன நடக்குதுன்னு பாருங்க, நான் சொன்ன கர்த்தர் செய்யறாருங்கிறான். அப்படின்னா அவன் வாக்குக்கூடிய பவர் பாருங்க, அவன் சொல்றதுக்கூடியதான அத்தாரிட்டி எப்படி இருக்கு பாருங்க. அதுவும் சாதாரணமான விஷயம்லாம் இல்ல. 3.5 வருஷம் பனியும் மழையும் பெய்யாது, பனியும் பெய்யாது மழையும் பெய்யாது, 3.5 வருஷம் பெய்யாது. ஏதோ ஒரு நாள் 2 நாள் மேட்டர்லாம் கிடையாது. நான் ஒன்று சொல்லிட்டேன், இந்த நாட்டில் 3.5 வருஷத்துக்கு சீதோஷ நிலை மாறுது, கிளைமேட் மாறுது, தண்ணி கிடையாது, எல்லாம் நடக்குது. எப்படி ஒரு மனுஷனுடைய வார்த்தைக்கு இவ்வளவு பவர்? நான் சொல்றது புரியுதா? அதே மாதிரி யோசுவா கிட்ட ஒரு வார்த்தை ஆண்டவர் சொல்வார் பாருங்களேன். யோசுவா கிட்ட சொல்லும் பொழுது, கர்த்தர் மனுஷனுடைய வார்த்தையை கேட்டு அதற்கு முன்பாகவும் அதற்கு பின்பாகவும் இப்படி என்ன செய்யலையாமா, செய்ததில்லைன்னு இருக்கு. வாசிங்க. கர்த்தர் இப்படி ஒரு மனிதனுடைய சொல் கேட்டு அதற்கு முன்னும் இல்லை அதற்கு பின்னும் இல்லை. அப்படின்னா யோசிச்சு பாருங்க, இவன் சொன்னா பரலோகம் கேக்குது. நான் சொன்னா சூரியன் நிக்கும்னா நிக்கும், சந்திரன் நிக்கும்னா நிக்கும். என்ன அத்தாரிட்டி பாருங்க. இந்த அத்தாரிட்டிய நீங்க வாங்கணும் பாருங்க ஆண்டவர்கிட்ட. அதுதான் உங்க வாயில் உள்ள பட்டயம். அதான் வேர்ட், அந்த wordofgod. இன்னைக்கு நீங்க என்ன வார்த்தை சொல்றீங்க, ஏதாவது நடக்குதா? அதை விட கொடுமை, நீங்க என்ன சொல்றீங்களோ அதுக்கு ஆப்போசிட்டா நடக்குது. நீங்க என்ன சொல்றீங்களோ அதுக்கு ஆப்போசிட்டா நடக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்க வார்த்தைய பரலோகம் மதிக்கலன்னு அர்த்தம்.
புரியுதா? உங்க வார்த்தையை பரலோகம் என்ன செய்யல? கொஞ்சம் கூட துச்சமா கூட மதிக்கல. உடனே சொல்லுவாங்க, என்னைக்காவது ஒரு நாள் நடக்கும். எப்போ நடக்கும்? நடக்கும். இப்படி உட்காந்து பார்த்து நேருக்க வேண்டியதான், நடக்குமான்னு. அவன் சொல்றான் பாருங்க, இப்போ இங்க நில்லு, சூரியன் நிக்கணும்னா நிக்கணும், சந்திரன் நிக்கணும்னா நிக்கணும், அதான் அவ்வளவுதான். இது புதிய ஏற்பாட்டில் நடக்குமா? உடனே சொல்லுவாங்க, அதெல்லாம் பழைய ஏற்பாடு. புதிய ஏற்பாட்டில் நடக்குமா? புதிய ஏற்பாட்டிலையும் நடக்கும். அனனியா சப்பீராளுக்கு நடக்கும். அவன் சொல்லுவான், இவ்வளவுதான் வித்தீங்களா விலைக்கிரயத்தை, பரிசுத்தாவிக்கு முன்பாக பொய் சொல்ல
பொய் சொல்லும் சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினது.
நிரப்பினது என்ன? ஆனா ஒண்ணு நல்லா கவனிங்க, இப்போ சொல்றேன், இவன் அப்படி சாகிறது தேவ சித்தமான்ற இடத்துக்கு வரக்கூடாது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? பரிசுத்தாவி இதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்யவே இல்லை எந்த இடத்துலையும். ஸ்டார்டிங்கில் ஏன்னு சொன்னால், இப்போ கொஞ்சம் நீங்கள் வசனத்தை டீப்பாக புரியணும். ஆவியானுடைய வார்த்தைக்கு நியாயம் தீர்க்கிற வல்லமை உண்டு, நியாயம் தீர்க்கிற வல்லமை உண்டு. ஆனால் அந்த நியாயம் தீர்க்கிற ஆவி நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது. இப்போ இயேசுகிட்ட அக்கினி இறக்கி என்ன செய்யுங்க, இந்த ஜனங்களை பட்சித்து போடுங்கன்னு சொன்ன உடனே கர்த்தர் கேட்ட கேள்வி என்ன? நீ என்ன ஆவி உடையவன்? எனக்கு அதிகாரம் இருக்கு, நான் சொன்ன அக்கினி என்ன செய்யும்? இறங்கும். நான் சொல்லிட்டா அது நடந்துரும். ஆனா நான் சொல்ல மாட்டேன். ஆனா பேதுரு சொல்லிட்டார், அவ்வளவுதான். ஆனா அதுக்கப்புறம் பேதுரு என்ன செய்யல? ஒரு இடத்துல கூட சொல்லவே இல்லை. அவர் தான் செத்தாரே ஒழிய அவர் யாரையும் என்ன செய்யல, சாகடிக்கல. நம்ம வார்த்தைக்கு என்ன உண்டு? வல்லமை உண்டு. அப்ப அதை எதுக்கு யூஸ் பண்ணணும்னு இருக்குது. அதை எதுக்கு என்ன செய்யணும்? நம்ம யூஸ் பண்றோம். அந்த நியாய தீர்ப்பு வார்த்தையை எதுக்கு யூஸ் பண்றோம்? பல நேரங்களிலே நாம் என்ன செய்யறோம் அப்படின்னு கேட்டா, இந்த அத்தாரிட்டியை மிஸ்யூஸ் பண்ணுவோம். இந்த வார்த்தையை, நியாய தீர்ப்பின் வார்த்தையை கர்த்தர் எதுக்கு வச்சிருக்கிறாரு? பிசாசை விரட்டுறதுக்கு, சில நேரத்துல திருத்துறதுக்கு, மனுஷனை திருத்துறதுக்கு. பவுல் சொல்றாரு, அவனை நரகத்திற்கு தப்பும்படி சாத்தானிடத்தில் நான் ஒப்பு கொடுக்கிறேன். இப்போ அவர் சொல்றாரு, இவனை சாத்தான் வந்து புடிச்சுக்கடா அப்படின்னு சொல்றாரு. அவரோட அர்த்தம் என்ன? சாத்தான் வந்து பிடிச்சி வாதிப்பான். இப்போ பவுல் சாத்தா கிட்ட ஒப்பு கொடுத்துட்டாரு. அவருடைய மோட்டிவ் நல்ல மோட்டிவ். இவன் இப்படியே இருந்தா அவன் எங்க போயிடுவான்? நரகத்துக்கு போயிடுவான். அவனை திருத்துறதுக்கு என்ன பண்றாரு? எவனையாவது ஒரு கடுமையான டீச்சர்கிட்ட பிடிச்சி கொடுத்தாதான் என்ன செய்ய முடியும்? அவனை திருத்த முடியும். நம்ம வீட்டில் வந்து சொல்லுவாங்கல்ல, டீச்சர்கிட்ட அந்த காலத்துல ஸ்கூல்ல விட்டு சொல்லுவாங்க, கண்ணு ரெண்டையும் விட்டுட்டு என்ன பண்ணுங்க, தோலை உரிங்க அப்படிம்பாங்க. அந்த காலத்துல ஸ்கூல்ல கொண்டு போய் விடும்போது அந்த மாதிரி பவுல் சொல்றாரு, இவனை சாத்தாங்கிட்ட ஒப்படைக்கிற நியாய தீர்ப்பு, அவனை திருத்துறதுக்காக. நம்ம எதுக்கு அந்த அத்தாரிட்டியை கையில் எடுக்கிறோன்றதா ரொம்ப முக்கியம். பல நேரங்களில் நீங்கள் சொல்லாத ஆகும். கர்த்தர் உங்களுக்கு அத்தாரிட்டியை கொடுத்துருக்காரு. ஏன் யூஸ் பண்றீங்க? அடுத்தவருடைய வெல்ஃபேருக்கு, அவங்களுடைய நன்மைக்கு எனக்கு யூஸ் பண்ணும்போது கர்த்தர் அந்த அத்தாரிட்டி என்ன செய்யறாரு? உங்க மூலியமாக சரி பண்றாரு. நீங்க எதுக்கு சொல்லுவீங்க? எப்பவுமே பெரும்பாலும் நம்மளுடைய அத்தாரிட்டி, ஏன்னா வேதம் சொல்லுது, நீ சபிக்கிறவர்களை நான், நீ ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன். நம்ம வாயில என்னைக்காவது எவனையும் ஆசீர்வாதம் வருதா? நம்ம பிள்ளைகளை ஆசீர்வதிப்போம், நம்ம அக்கா தம்பிகளை ஆசீர்வதிப்போம். உங்க வாயில மற்றவங்களை என்னைக்காவது ஆசீர்வச்சிருக்கிறீங்களா?
கவனிச்சு கொள்ளுங்க, உங்க வாயின் வார்த்தைக்கு கர்த்தர் என்ன கொடுத்திருக்கிறார்? ஒரு அத்தாரிட்டி கொடுத்திருக்கிறார். அந்த அத்தாரிட்டி எதுக்கு நீங்க யூஸ் பண்ணணும் தெரியுமா? எப்பொழுதுமே அடுத்தருடைய வெல்ஃபேருக்கு, அடுத்தருடைய நன்மைக்கு. அதே நேரத்தில் அதை சாத்தானுக்கு அகைன்ஸ்டா. அது மேல என்ன இருக்கு? நமக்கு ஒரு அதிகாரம் இருக்கு. ஆனா நம்ம அந்த அதிகாரத்தை யூஸ் பண்றது இல்லை. நம்ம கிட்ட இருக்க பிரச்சனை தெரியுமா? சாத்தானுங்கிட்ட யூஸ் பண்ண வேண்டியதை மனுஷங்கிட்ட யூஸ் பண்ணிட்டு இருப்போம் உட்காந்து. அப்படியே யூஸ் பண்ணி மனுஷனை சபிச்சு, நீ உருப்பட மாட்ட, நீ நாசமா போயிடுவான், அவன் திருந்த மாட்டான், அவன் அப்படி ஆயிடுவான். ஆனா நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், யார் யாரெல்லாம் எவன் நாசமா போறான்னு சொல்றாங்களோ அவன் எல்லாம் நல்லா தான் இருக்கான். காரணம், நீங்கள் என்ன ஆவி உடையவர்கள் என்று உங்களுக்கு தெரியல. நீங்கள் ஆசீர்வதிக்கிறதுக்கான ஆவி உடையவர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறதுக்காக வச்சிருக்கிறார். உங்களால ஆசீர்வதிக்க முடியலையா? சபிக்காமையாவது இருங்க, அவ்வளவுதான். ஒருவேளை உங்களுக்கு யாராவது ஏதாவது பண்ணி உங்க இருதயம் அது பாதிக்கப்பட்டா அதுக்கான பிரதிபலனை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். உங்கள் வாயிலிருந்து சாபமான வார்த்தைகள் புறப்படாதிருப்பதாக. அதை ஆண்டவர் பார்த்துட்டு போறாரு. அவர் வந்து நீதியுள்ள நியாயாதிபதி. அவர் கணக்கு கரெக்டா வச்சிருக்காரு. எங்க பாஸ்டர் சொல்லுவாரு, ஆண்டவர் வந்து யானை மாதிரியாமா வச்சு செய்வாராம். கரெக்டா என்ன செய்வாராம்? 30 வயசுல செய்யறத 60 வயசுல ரிப்பீட் அடிப்பாராம். அங்க வச்சு ஆண்டவர் செய்வாராம். அதனால நீங்க நியாயம் தீர்க்கிறத அந்த மாதிரி எடுத்துக்கொள்ளாதீங்க. எப்பவுமே கூடுமான வரைக்கும் யாரா இருந்தாலும் தீமை செய்கிறவர்களுக்கு என்ன செய்யுங்கள்? நன்மை செய்கிறவர். உங்கள் சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். அதான் அவர் சொல்லுவாரு, நீ சொல்ற வார்த்தை ஆசீர்வாதத்துக்கு அவன் பாத்திரவனா இல்லாட்டி அந்த வார்த்தை என்ன செஞ்சிருமா? திருப்பி நம்ம கிட்ட வந்துடும். டபுள் ஃபோல்டு பிளெஸிங் ஆயிடும். நீங்க அவனை ஆசீர்வதிப்பீங்க, அவன் கேட்க அதுக்கு பாத்திரம் இல்லை, திருப்பி உங்கள்கிட்ட வந்தோன்னா அது இன்னும் மடங்கு ஆசீர்வாதம் ஆயிட போகுது. அதனால கூடுமான வரைக்கும் 99%. ஏன்னா பவுலே அப்படிதான் சொல்றார், கூடுமானால் யாவரோடும் சமாதானமாக இருக்க நாடுங்கள். கூடுமானால் 99% யாரையுமே சபிக்காதீங்க, யாருமே சாபமான வார்த்தை வர வேண்டாம், விட்டுருங்க. நம்மை ஆசீர்வதிக்கிற ஒருத்தர் இருக்கிறார், நாம் ஆசீர்வதிப்போம் எல்லாரையுமே. நம்ம கிட்ட இருக்கிற அத்தாரிட்டியை பிசாசுக்கு நேராக யூஸ் பண்ணுங்க. அதுக்கு நேரம் தான் யூஸ் பண்ணதுக்கு கர்த்தர் அதை கொடுத்து வச்சிருக்கிறார். அல்லேலூயா. அது பரிசுத்தவான்களுடைய கனம். உங்ககிட்ட இருபுறம் கருக்குள்ள பட்டயம் இருக்கு. எதுக்கு தெரியுமா? ஒன்று நம்மை சரி பண்ணி கொள்வதற்கு, இன்னொன்று எதிரியை ஜெயிப்பதற்கு. You have an authority. தைரியமா இறங்கி நிறைய பேருக்கு பாருங்களேன், அந்த வேர்டோடைய அத்தாரிட்டியோட ஸ்பெஷாலிட்டி தெரியல. இப்போ இவன் சொன்னா பாருங்க, பனியும் மழையும் பெய்யாது, அவ்வளவுதான். பெய்யாதுன்னா பெய்யாது, முடிஞ்சிருச்சு. அவன் சொல்றான் சூரியனும் சந்திரனும் நிற்கும், நிற்கும்னா நிற்கும். இந்த அத்தாரிட்டி வரணும் உங்க வாயின் வார்த்தையில. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மேல ஒரு ஆவிக்குரிய பயம் ஒன்று வரும். சபிக்கிறது நம்ம வேலை இல்லை. ஆனா தயவு செய்து உங்க வாயின் வார்த்தை ரொம்ப அத்தாரிட்டி, அதை நீங்க பார்த்துக்கோங்க. ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்துருக்கிறார், அந்த பவரை கொடுத்துருக்கிறாரு. ஆனா யாருக்கு தெரியுமா? அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். யாருக்குன்றதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், எல்லாருக்கும் இல்லை. அதை தான் சொன்னேன், சொன்னதெல்லாம் படுக்குதா? நீங்க சொன்னது எதையாவது நடக்குதா? ஒண்ணுமே நடக்காது. நீங்க சொல்றதுக்கு ஆப்போசிட்டா கூட நடக்குதுல்ல. காரணம் என்னன்னா, உங்க வாயின் வார்த்தைக்கு என்ன இல்லை, உங்க வாயிலிருந்து அது வாய் வரும்போது அது அத்தாரிட்டியா இல்லை. அது யாருக்கு? திருப்பி வாசிங்க.
கீலேயாத்தின் குடிகளிலே திஸ்பியனாகிய எலியா ஆகாபை நோக்கி, என் வாக்கின்படியே அன்றி இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனைக் கொண்டு சொல்லுகிறேன் என்றான்.
இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னுடையதான ஸ்டாண்டர்ட் இருக்குல்ல, நான் நிற்கிற இடம் இருக்குல்ல, அது in front of the God. யாருடைய வார்த்தைக்கு வல்லமை உண்டு தெரியுமா? கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறனுடைய வாயின் வார்த்தைக்கு தான் வல்லமை உண்டு. நான் சொல்றது புரியுதா? எப்ப பார்த்தாலும் யாரையாவது புறங்கூசுறனுடைய வாயின் வார்த்தைக்கு என்ன கிடையாது? வல்லமை கிடையாது. வீண் கதை அடிக்கிறனுடைய வாயின் வார்த்தைக்கு என்ன கிடையாது? வல்லமை கிடையாது. அடுத்தவன் வீட்டு கதையை பத்தி பேசுறவனுடைய வாயின் வார்த்தைக்கு என்ன கிடையாது? வல்லமை கிடையாது. உட்கார்ந்து சினிமா கதை, அரசியல் கதை, கிரிக்கெட் கதை பேசுறானே, அவன் வாயின் வார்த்தைக்கு என்ன கிடையாது? வல்லமை கிடையாது. கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறவன் வாயின் வார்த்தைக்கு தான் வல்லமை உண்டு. ஒரு நாள் ஆண்டவர் எனக்கு சொல்லி கொடுத்த நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு நாள் ஆவியானவர் சொன்னாரு, உன் வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு வல்லமை உண்டு. அந்த வார்த்தை பவர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா அது ரேராக தான் வெளியே வரணும். அது எவ்வளோக்கு எவ்வளோ நீ சேமிச்சு வைக்கிறியோ அவ்வளோக்கு அவ்வளோ பவர்ஃபுல்லாக மாறும். நீங்கள் சொல்கிறது புரியுதா? நீ எவ்வளோக்கு எவ்வளவு கர்த்தருக்கோடு இருந்து அந்த வார்த்தையை பவர்ஃபுல்லாக மாத்துறியோ அப்போ தான் அதுக்கு என்ன அர்த்தம்? பவர்ஃபுல். நல்லா கவனிச்சு பார்த்தீங்களா? செங்கல் நிறைய கிடக்கும் ரோட்டில், அது யூஸ்ஃபுல் தான், ஆனால் வேல்யூ கிடையாது கம்பேரிங் டு டைமண்ட். அது 1-2 தான் இருக்கும். ஆனால் அதை வச்சாலே அதை சுற்றி ஜனங்களை என்ன செய்வாங்க? திரும்பி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் ஒரு லோடு செங்கல் இறக்கினாலும் அந்த வழியாக போகிறவங்கலாம் நின்று பார்க்க போகிறதே இல்லை, அவன் பாட்டு போயிட்டே இருப்பான், அதை இறக்கிட்டே இருப்பாங்க. 2000 கல் இறக்கினாலும் எவனும் பார்க்க போகிறதில்ல. ஆனால் ஒரு இடத்துல ஒரு டைமண்டை வச்சு பாருங்க, அத்தனை பேர் நின்று என்ன செய்வாங்க? நின்று பார்ப்பாங்க. அப்படித்தான் உன் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையும் அது முத்தா இருக்கணும். தேவையான வார்த்தை தான் உன் வாயிலிருந்து வரணும். அந்த வார்த்தை எப்படி வரும் தெரியுமா? நீ கர்த்தரு கூட இருந்து வரணும். அப்பதான் உன் கூட நின்று அந்த வார்த்தையை ஜனம் கேட்பாங்க. உம்முடைய வார்த்தையை கேட்கும்படி வந்தோம். ஏன் இயேசு பேசுனது எல்லாம் வேதமாச்சு? இயேசு பேசுனது எல்லாமே பைபிள் ஆயிடுச்சு இல்ல? ஏன் தெரியுமா? காரணம், அவர் அளந்து தான் பேசுவார். பிதா சொல்றதை மட்டும் தான் பேசுவார். அவர் என்ன பிதா சொல்றோ அது மட்டும் தான். அன்வான்டா வாயை திறக்கவே மாட்டார். ஆகாத சம்பாஷணை. அதை விட இன்னொரு வார்த்தை இருக்கு, இன்னொரு வசனம் இருக்கு, ரொம்ப அழகா இருக்கும். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தைகளையே பேசுங்கள். பைபிள் என்ன சொல்லுது? சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கெட்டது பேச மாட்டாங்க, அலம்பிக்கிட்டே இருப்பாங்க உட்காந்து. அவங்களால வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கவே முடியவே முடியாது. சில ஆட்களாலாம் அமைதியா இருக்கவே முடியாது பாருங்க. என்னெல்லாம் ஒரே ரூம்குள்ள 3 நாள் மீட்டிங் போவோம், நான் இவங்களெல்லாம் போவோம். அவங்க ரூம்ல இருப்பாங்க, நாங்கள் ஒரு ரூம்ல இருப்போம். அந்த ஒரே ரூம்குள்ள 3 நாள் இருப்போம், வெளியே கூட போக மாட்டோம். மீட்டிங் போவோம், வருவோம், ரூம்குள்ளே உட்காந்துருப்போம், அவ்வளோதான். ஏதோ ஃபோன் வரும், பார்ப்போம், பேசுவோம், அத்தோட ரூம் விட்டே வெளியே போக மாட்டோம். ஆளே இருக்காது கூட.
இப்ப ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, இன்னும் அதிகமாக நீ என் முன்னாடி நில்லு, அப்பதான் உன் வாயின் வார்த்தைக்கு என்ன இருக்குது? வல்லமை இருக்குது. கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அலம்பி கொண்டிருக்கிற வார்த்தைக்கு பவர் இருக்காது. எவ்வளவுக்கு எவ்வளவு தேவையானதை மட்டும் பேசுறீங்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு கர்த்தருடைய வார்த்தையை மட்டும் பேசுறீங்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு கர்த்தர் கூட இருந்து கர்த்தர் சொல்றதை மட்டும் பேசுறீங்களோ, அந்த வார்த்தைக்கு அப்படி ஒரு பவர் உண்டு அந்த இடத்துல. அதுக்கு பின்னாடி கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். அது ப்ரீஷியஸா மாறும். உங்ககிட்ட இருந்து வெளிப்பாடுகள் வரும். உங்களை அதை கேட்க ஜனங்கள் வருவார்கள். அது எப்ப தெரியுமா? நீ கர்த்தரோட இருந்து தேவையானதை மட்டும் பேசும்போது, அன்வான்டான விஷயங்கள் எத்தையும் பேசாம, அன்வான்டா நான் சொல்றது கெட்ட வார்த்தைகள்லாம் இல்லை, நீங்க உட்காந்து சும்மாவே பேசுவீங்க தெரியுமா, ஏதோ ஒன்று நம்ம அங்கே இருக்கிறோம் பேசுறோம் அப்படின்னு, அதுவே தேவையில்லை, அதுவே தேவையில்லை. ஒரு சிலரோடலாம் நான் 3.5 மணி நேரம்லாம் ட்ராவல் பண்ணுவேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா ஸ்பிரிச்சுவலாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. வெறும் வசனத்தை பற்றி மட்டும் தான் பேசுவாங்க. வெறும் வசனத்தை பற்றியுமே 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் பேச முடியும் வெறும் கான்வர்சேஷனில். அதை தவிர வேறு எதுவுமே வெளியே போகாது. ஒரு ஊழியக்காரர் இருக்கிறாரு, நான் அவர் கூட உட்காந்தேன்னா யாரை பற்றி மட்டுமே பேச மாட்டார், ஒருத்தரை பற்றி எந்த கதையும் பேச மாட்டார். லேண்டு கதை, வீட்டு கதை, இல்லை சர்ச்சு பில்டிங்கு, எதுவுமே நான் சொல்றது ஸ்பிரிச்சுவல் ஓரியன்டில் வேற எதுவும் பேச மாட்டார். ஒன்லி வசனம் பேசுவார், ஒன்லி பைபிளை பற்றி பேசுவார். அவங்களோட பேசும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரெவலேஷன் நம்மகிட்ட இருந்து வரும், அவ்வளோ ரெவலேஷன் அவங்ககிட்ட இருந்து வரும். அந்த வார்த்தை அவ்வளோ ப்ரீஷியஸாக இருக்கும். அதைத்தான் வேதம் சொல்லுது, நீ கர்த்தருக்கு முன்பாக நின்று கொண்டிருந்து அந்த வார்த்தையை பேசும்போது பரலோகம் உற்று கவனிக்கும். நீங்க என்ன பேசுறீங்கன்னு கவனிக்கும். நீங்க சொல்றதை பரலோகம் கனப்படுத்தும். உங்களை யாராவது ஒன்று செய்றானா அப்படியே இருக்கீங்களா, கொஞ்சம் நொந்து போய் ஒரு வார்த்தை, கொஞ்சம் மனசு கஷ்டப்பட்டு ஒரு வார்த்தை என்ன ஆண்டவரே நீங்க கேட்டீங்கன்னா அடுத்த செகண்ட் பரலோகம் உங்களுக்கு இறங்கி உதவி செய்யும், இறங்கி உதவி செய்யும். பல நேரங்களில் பரலோகம் உங்களோடு கூட அப்படியே டிராவல் பண்ணும். பரலோகம் உங்கள் வாயின் வார்த்தைக்கு காத்திருக்கும். நீங்க சொல்றதை பரலோகம் கனப்படுத்தும், விரும்பும். அது எப்ப தெரியுமா? While you walk with the God, you want to be stand in front of the God. கர்த்தருக்கு முன்பாக நிற்கும் பொழுது, கர்த்தரோட உங்க ஆவிக்குரிய வாழ்க்கை இருக்கும்போது, எப்போ பார்த்தாலும் ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து அரட்டை அடிச்சுக்கிட்டு, எப்போ பார்த்தாலும் ஒரு செல்ஃபோனில் உட்காந்து பார்த்துக்கிட்டு, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று கூட கான்வர்சேஷன் வச்சுக்கிட்டு இப்படி இருக்கிற உங்கள் வாயின் வார்த்தைக்கு என்ன இருக்காது? என்னைக்காவது ஒரு நாள் நடக்கும், எப்போ ஒரு நாள் நடக்கும். அது உங்களுக்குரியதை பரலோகம் வச்சிருக்கோம், அது நடக்கும். ஆனால் நீங்கள் சொல்றதை பரலோகம் மனுஷன் சொல் கேட்டு அதுக்கு முன்பாகவும் அதற்கு பின்பாகவும் அப்படி ஒரு காரியம் நடக்கவில்லை. அதே காரியத்தை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவரிடத்துல ரெண்டு வகையான மூன்று வகையான பட்டயம் இருக்கிறது. ஒன்று நம்மை சரி பண்ணுகிறது, இன்னொன்று நியாய தீர்ப்பு கொடுக்கிறது, இன்னொன்று நம்மை ஆயத்தப்படுத்துகிறது.